Dravida Pecharangam பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக மௌலவி பைசுல்லா புகாரி என்பவர் அரபிக் கல்லூரியோட பேராசிரியர் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. தோழர் வணக்கம். தோழர்,
வாழ்த்துக்கள் மேடம்.
இப்போ காஷ்மீர்ல பஹல்காம்ன்ற இடத்துல தீவிரவாதம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்தது. அதுல ஏறக்குறைய இருபத்தி ஆறு பேர் இறந்துருக்காங்க. காயம்பட்டவங்களாம் மருத்துவமனையில அனுமதித்து சிகிச்சை பெற்று வராங்க. அந்த இறந்தவங்கள திருமணமாகி ஒரு வாரமே ஆனா தேனிலவுக்கு போன அந்த தம்பதிகளோட அந்த கணவரை வந்து கொன்னு இருக்காங்க. இந்த மாதிரி நடந்த இந்த சூழ்நிலையில சுட்டவங்களாம் யாருன்னு பார்த்தாக்க, நீங்க இந்துவா முஸ்லீமா என்று கேட்டு இந்துன்னா விட்டுறாங்க, முஸ் முஸ்லீம்னா விட்டுறாங்க, இந்துக்களை கொன்னு இருக்காங்க. அதுல வந்து பேண்ட் எல்லாம் கழட்டி பார்த்தாங்க. அந்த முஸ்லீம் முஸ்லிம்ஸோட அந்த இது சொல்ல சொல்லி கேட்டாங்க என்று அதெல்லாம் சொல்லி இந்த மாதிரி தகவல்கள்லாம் வருது. அது குறித்து உங்களுடைய பார்வையில எப்படின்னு சொல்லுங்க.
வன்முறை யார் ஈடுபட்டாலும் வன்முறையை வந்து எல்லோரும் மனிதாபிமான அடிப்படையில வந்து அதை வந்து நாம் ஆதரிப்பது கிடையாது. அது யார் செஞ்சிருந்தாலும் சரிதான். இப்போ இஸ்லாமிய மார்க்கத்திலே வந்து என்ன சொல்லப்படுதுன்னா, ஒருத்தர் ஒரு உயிரை அநியாயமான முறையில கொன்றார் என்றால் அவர் உலகத்தில் உள்ள எல்லா மக்களையும் கொன்றதுக்கு சமம் அப்படின்னு குரான் பதிவு செய்யுது. அதனால அத ஒரு வர்ணனை பூசுவதற்கோ அல்லது மக்களுக்கு மத்தியில மதத்தினுடைய விஷயங்கள்ல வந்து பெரிய இடையூறை உண்டாக்குவதற்கோ இதுல முதல்ல எல்லாரும் தவிர்ந்துக்கணும், விழிப்புணர்வா இருக்கணும் அப்படிங்கிறத நான் முதல்ல கேட்டுக்கிறேன். ரெண்டாவது, இந்த வன்முறையை உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் குறிப்பா இஸ்லாமிய நாடுகள் உட்பட சவுதி உட்பட கண்டிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தை வச்சுக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு உயிர் போகுதுங்கிறப்ப அது யாரையும் நம்ம ஆதரிக்க மாட்டோம். ஆனா இதுல என்னன்னா சிலர் குளிர்காய நினைக்கிறாங்க. நான் ஏற்க உங்களுக்கு ஒரு விஷயத்த நான் நீங்க ஆரம்பத்துல கேட்டீங்க, அவங்க வந்து இஸ்லாமியர்களா அல்லது இந்துக்களான்னு பேர் கேட்டாங்க, அடையாளப்படுத்தப்பட்டாங்கன்னு. நான் ஏற்கனவே உங்களுக்கு பதிவு செய்யறேன். அந்த காஷ்மீர்ல அந்த மக்கள் அவ்வளோ நேரத்துல அவ்வளவு இடர்பாடா இருக்கும் பொழுது கூட அங்க உள்ள பிஜேபியை சார்ந்த சில கட்சி நிர்வாகிகள் வந்து மீடியால அவங்கள மக்களை பேட்டி எடுக்கும்போது இல்ல நீங்க இந்துக்களான்னு கேட்டாங்கன்னு சொல்லுங்கன்னு வற்புறுத்தப்படுறாங்க. ஆனா பாருங்க, இப்போ வரைக்கும் ஏர்போர்ட்ல அங்கிருந்து தப்பித்து வந்த மக்கள் சொல்ற செய்தி என்னன்னா, அந்த மக்கள் எங்களை அரவணைச்சாங்க, சாப்பாடு கொடுத்தாங்க என்று சொன்னாங்க. அதுல குறிப்பா நான் ஒரு செய்தி உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். இன்னைக்கு கூட ட்ரெண்டா போயிட்டு இருக்குது. ஆரத்தி என்கின்ற கேரளாவை சேர்ந்த ஒரு பெண், அவங்க வீட்டுல ரெண்டு பேரு சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த பெண்ணை பாதுகாத்து வீட்டுக்கு கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்து அந்த பெண்ணுடைய உறவினர்களுடைய உடலை, அந்த உடலை கொண்டு வந்து சேர்க்கிற வரைக்கும் ரெண்டு அண்ணன் தம்பிங்க கூட இருக்கிறாங்க. மூணு பேரு ஷபீர், இன்னொருத்தர் பேர் முசாஃபிர். அந்த பெண்மணி அந்த வண்டியில ஏறி நான் மாநிலத்து கேரளாவுக்கு புறப்படும் போது சொல்றாங்க, இறைவன் எனக்கு ரெண்டு சகோதரர் கொடுத்தான், அந்த ரெண்டு சகோதரர்கள் நான் இங்க விட்டுட்டு போறேன், என்ன நீங்க பாத்துக்கிட்ட மாதிரி அல்லாஹ் உங்களை பாத்துக்குவான் அப்படின்னு அல்லாவை அவங்க மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு போறாங்க. இதுதான் இந்திய தேசம். வன்முறை எங்கதான் நடக்கல, உங்களுக்கு தெரியும். ராமநவமி ஹோலியில எல்லாம் பாத்தீங்கன்னா சில பேர் வேணும்னே பள்ளிவாசல்கிட்ட வந்து கோஷம் போட்டாங்க. இப்ப இந்த இந்துக்கள் செஞ்சாங்கன்னு இப்ப நீங்க ஒரு இந்து சகோதரி, உங்க மேல நான் பழி போட முடியுமா? இல்ல உங்கள்ட்ட நான் சொல்ல முடியுமா? நீங்க ஒரு அப்ப யாரோ செய்யற ஒரு செயலுக்கு நான் ஒரு மதத்தையோ ஒரு மக்களையோ குறிப்பிட்டு அவங்கள நான் கார்னர் பண்றேங்கிறது இது வந்து ஒரு சுத்த அபத்தமானது. இதுல முழுக்க முழுக்க அரசாங்கத்தினுடைய ஒரு குறை இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து பதிவு செய்யறேன். குறிப்பா இப்ப வந்து சமீபத்துல வந்து ஒரு கட்சி ஆரம்பித்த ஒரு பிரமுகர், அவங்களுக்கு நடிகர் அவர்களுக்கு தெரியும், அவர்களுக்கு ஓய்வு பாதுகாப்பு நம்முடைய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் கொடுக்குது. அதே போல அமரனுடைய படம் வந்து தொடர்ந்து மூன்று நாட்கள் நடைபெற்ற போது இரவு பகலா ராணுவம் வந்து அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குதெல்லாம் செய்தியில பார்க்கும் பொழுது இது ஒரு இரண்டாவது விஷயம் தான். இதெல்லாம் இன்ற இரண்டாவது மூன்றாவது தரத்துல வருது. ஆனா இந்த இடம், இந்த பஹல்மா இந்த நடந்த வன்முறை நடத்தப்பட்ட இந்த இடத்துல, இந்த இடம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு இடம் அப்படின்னு அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரிஞ்சும் கூட ஏன் வந்து கோட்டை விட்டாங்க, ஏன் அங்க வந்து பாதுகாப்பு போடாம விட்டாங்க? அதுல வந்து நான் சொன்ன மாதிரி தினமணியில இருபத்தி மூணாம் தேதி ஒரு பெண்மணி அந்த பேட்டி கொடுத்திருக்கிற பேட்டி தினமணியுடைய பத்திரிகையில கூட வந்திருக்கு. அதுல அவங்க சொல்றாங்க, நானும் என்னுடைய கணவர் வந்து கொல்லப்பட்டார், கொல்லப்பட்ட உடனே என்னையும் என் பிள்ளையும் கொன்னுருங்க, கர்நாடகா ஷிமோகா சேர்ந்த பல்லவி என்ற அந்த பெண்மணி சொல்றாங்க, என்னையும் என் குழந்தையும் கொன்னுருங்கன்னு போ, இல்ல இதை போய் நீ modi யிடம் சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அவங்க சொல்றாங்க, சுத்தி முத்தி நான் பார்த்த ராணுவமே இல்ல, பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு சொல்லி அல்லாவுடைய பேர் சொல்லின்னு சில காஷ்மீர் வாசிகள் அந்த குதிரை சவாரி தொழிலாளிகள் தான் காப்பாத்தினாங்க. அப்ப அவங்க சொல்ற தகவல் என்ன, சுத்திலுமே அங்க ராணுவம் இல்லை என்றால் நீ எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ராணுவம் இருக்கணுமோ அங்க இல்லாத பொழுது இரண்டாவது மூன்றாவது தரத்துல இருக்கிறதுக்கு பாதுகாப்பு தர்றதுன்னா இது முழுக்க முழுக்க அரசாங்கத்தினுடைய குறை என்பதையும் நான் இங்க வந்து பதிவு செய்யறேன். அதனால அதையும் நம்ம கவனத்துல எடுக்கணும்.
ம் ம்.
இதை ஒரு மத சாயத்தையோ வேற விஷயங்கள் போட்டு நம்ம புகுத்துறது நியாயமற்றது அப்படிங்கிறத நான் இங்க தெளிவுபடுத்துறேன். இன்னொரு விஷயம், ஒரு முஸ்லிமா இப்படி இந்த செய்தி இவங்க ரூமராக பரப்பப்படும் பொழுது, நான் இப்ப ஒரு பேங்க்கு பணம் டெபாசிட் பண்ண போறேன், அல்லது ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கிளினிக் போறேன், அல்லது பொதுமக்கள் ஒன்று கூடுற இடத்துல இந்த கோலத்தோட நான் போகும்போது ஒரு முஸ்லீமாக நான் வேதனையாக பதிவு செய்யறேன். அவங்க நம்மள தெரியாத மக்கள், இதை பத்தி நாலேஜ் இல்லாத மக்கள் நம்மளை பார்க்கும்போது இவங்க தான் அதை செஞ்சுட்டாங்களோ. உதாரணத்துக்கு கொரோனா நேரத்துல தப்லீக் ஜமாத்து தான் கொரோனா பரப்புச்சுன்னு ஒரு ரூமரை கிளப்பி விட்டாங்க.
ஆமா.
அந்த நேரத்துல நம்ம சேலம் ஜிஹெச்ல என்னுடைய மாமா மகளுக்கு குழந்தை பிறந்திருக்கு.
ம்.
அதை காதுல பாங்கு சொல்லி நான் தான் பேர் வைக்கணும்னு நான் ஒரு மத குருவா இருக்கனால கூப்பிட்டாங்க. நான் அங்க போய் உள்ள அட்டன் பண்ணி அவங்கள பாக்குற வரைக்கும் ஒவ்வொருத்தரும் என்னை பார்த்த பார்வை இன்னும் என்னுடைய உள்ளத்தை சிதைக்கக்கூடியதா இருக்கு.
ஒரு குற்றவாளியை பாக்குற மாதிரி பாப்பாங்க.
அப்போ ஒரு சாதாரண முஸ்லீமுக்கு இவ்வளவு பெரிய இது இருக்கு.
ஆஹ்.
இது இதை வந்துதான் அவங்க முயற்சிக்கிறாங்க, இதைத்தான் முயற்சிக்கிறாங்க. அரசினுடைய குறைபாடையோ அல்லது உளவுத்துறையினுடைய குறைபாடையோ மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பதிவு செய்யறேன். ரெண்டாவது, இப்ப பாத்தீங்கன்னா யூடியூபர் மாரிதாஸ்னு ஒருத்தர் இருக்காரு, உங்களுக்கு தெரியும்.
ஆமா தெரியும்.
அவர் கூட பாருங்க ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு, துணை துணை ராணுவம் என்னன்னு உங்களுக்கு கிள்ளுக்கிறையா, யார் யாருக்கும் எதுக்கு நீங்க அனுப்புறீங்க, அப்ப அவங்களை சரியான முறைக்கு பயன்படுத்துங்க. அவர் அப்படி அவரும் வந்து தன்னுடைய பதிவு போட்டு. இப்ப இது மாதிரியான ஒவ்வொரு தகவலும் ஒவ்வொரு விஷயமும் எதை சொல்லுது அப்படின்னா வன்முறையை கண்டிக்கிறது, அத மார்க்க மத ரீதியாக சாயம் பூசுவதை தடுக்கப்படணுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம் ம்.
ரெண்டாவது, நம்ம நார்மலா உள்ள மக்களும் இந்த விஷயத்த வந்து கொஞ்சம் கவனப்படுத்திக்கணும். இந்த மாதிரி செயல் வக்ஃப் போர்டு பத்தி பிரச்சனை போயிட்டு இருக்கு, வக்ஃபு திருத்த சட்டத்தை பத்தி அது ரொம்ப தீவிரமா தேசிய அளவுல உலக அரங்கிலே வந்து இதை பத்தி பேசப்படும் பொழுது இது மாதிரி செயல்களை அவிழ்த்து விடுவதும் இது மாதிரியான அஹ் கட்டங்கள்ல வந்து ஒரு சாயத்தை பூசுறதும் அவர்களுக்கு வந்து வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவுக்கு வந்து நிறைய பேர் வெளியில இருந்து சப்போர்ட் பண்ணும் பொழுது அவங்க மத்தியில இந்த வன்முறை செயலை வச்சு இப்படி ஒரு ஃபேஸை கொண்டு வந்து இப்படி ஒரு முகத்தை கொண்டு வந்து அதுக்கு அவர்கள் மாற்று மத சகோதரர்கள் முஸ்லிம்களுக்கு சப்போர்ட்டா நிக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களோ அப்படிங்கிறது எங்களுக்கு சந்தேகம் வரும்.
திசை திருப்புறாங்களோன்னு ஒரு சந்தேகம்.
ஆக மொத்தத்துல இந்த செயல் மிக மிக கண்டிக்கத்தக்கது.
ம்.
ஆமா ஆமா, அதாவது இந்த வன்முறை செயல் திட்டமிட்டு,
திசை திருப்புறாங்களோன்னு நினைக்கிறீங்க. இன்னொன்னு வந்து இந்த வன்முறையை வச்சு அதுல இஸ்லாமியர்கள் மேல பழி போடுறாங்களா அப்படின்னு சொல்ல வரீங்க.
அதாவது அவர்கள் வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவுக்கு கண்டன ஆர்ப்பாட்டங்கள் இதெல்லாம் நடத்தும் பொழுது எத்தனையோ தோழமை கட்சியில் இருக்கக்கூடிய தொப்புள்குடி உறவுகள் எல்லாருமே சேர்ந்து உங்களுக்கு நாங்க துணை நிற்கிறோம் அப்படின்னு சொன்ன அந்த மக்கள் இடையில இவங்களுக்கு துணை கொடுக்காதீங்க, இவங்க எல்லாம் இப்படிப்பட்ட மோசமானவங்கிற கற்பனையை கொண்டு வந்து புகுத்துறாங்களோ, இந்த வன்முறை செயலை கொண்டு அப்படி புகுத்துறாங்களோ அப்படிங்கறத எங்களுக்கு சந்தேகம். அப்ப இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, இவர்கள் வேறு அது வேறு. இன்னைக்கு நீங்க நியூஸ் பார்த்துட்டே இருப்பீங்க, ட்ரெண்டா நிறைய பார்த்துட்டே இருப்பீங்க, சொல்றதா இருந்தா நிறைய செய்திகள் சொல்லலாம். அதுல ஒரு குதிரை சவாரி தொழிலாளியும் இறந்து போயிருக்காரு இல்லைங்களா?
ஆமா ஆமா.
அப்ப அவரை பத்தி வந்து நியூஸ் போடும் பொழுது அந்த துப்பாக்கி ஆயுதத்தை கொண்டு சுட்டார்கள். சுடும் பொழுது அந்த ஆயுதத்தை புடுங்குறாரு இவர். நீ சுடாத, அவர்கள் ஒரு வெளியிலிருந்து வரக்கூடிய டூரிஸ்டா வந்து இருக்காங்க அப்படின்னு சுடாதன்னு புடுங்கும் பொழுது அந்த குண்டடிப்பட்டு தான் அவர் இறந்து போறாரு.
ஆமா ஆமா.
அத ஒரு இடத்தில் கூட மென்ஷன், இஸ்லாமியன் தான் அவரை ஒரு இடத்துல கூட ஒரு இது வந்து ஒரு வீர தியாகம் தான், தன்னுடைய உயிரை கொடுத்து மத்தவங்களை காப்பாத்திருக்கிறார்.
அவங்க ஒரு இஸ்லாமியர்.
அதை பத்தி ஒரு மென்ஷன் பண்ணி ஒரு விஷயத்த சொல்லி இப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு அவங்க சொல்லியிருக்கணும். எந்த ஒரு ஊடகமா.
ம்.
ஆனா ஊடகங்கள் எல்லாரையும் நம்ம குறை சொல்லல,
ம்.
ஒரு சில ஊடகம்.
கிடையாது. ஒரு பொறுப்புணர்வோடு நடந்துக்கணும் அப்படிங்கிறத ஊடக ரீதியாகவும் நான் இந்த இடத்துல ஊடகவியலாளர் நண்பர்களுக்கு நான் கேட்கறது என்னன்னா, முடிந்த வரைக்கும் ஒன்று சேர்த்தக்கூடிய சூழ்நிலைகள் என்ன இருக்கோ அதை நீங்க வந்து முன்வைங்க, அதை வந்து சொல்லுங்க மக்களுக்கு. மீண்டும் மீண்டும் இந்த பரப்புரை இதாகும் பொழுது நாம நடிகை ஆண்ட்ரியா அவங்க கூட ஒரு பேட்டி சொன்னாங்க, மத விஷயத்துக்கு நீங்க இரையாகிடாதீங்க.
ஆமா ஆமா.
அப்போ ஒரு நடிகை அவங்க அந்த வார்த்தை சொல்றாங்கன்னா ஒண்ணு அந்த வார்த்தையை அவங்க சொல்றதுக்கான ஆழமான அர்த்தமும் இருக்கு. அப்படி ஒரு செயல் சூழ்நிலை நடந்துடக்கூடாது அப்படிங்கிற பொறுப்புணர்வோடு அவர்கள் பேசியிருப்பதும் நாங்கள் வரவேற்கத்தக்கது, ஒரு வரவேற்கத்தக்க விஷயம்தான். அதனால எல்லாருமே என்ன சொல்ல வராங்கிறது மொத்தத்துல நமக்கு தெரியும். வன்முறை யாரும் ஆதரிக்கல ஆரம்பத்துல சொன்ன மாதிரி. ஆனா வன்முறை ஆதரிக்காத நாங்க, மனித உயிர்கள் பலியாக கூடாதுன்னு நினைக்கிற நாங்க எப்படி பேரிடர் காலங்களில் உதவ முடியும்? இப்ப நீங்க உங்களுக்கு நான் இதை பெருமைப்படுத்தி பேசுறதுக்கு விரும்பல, நினைவூட்டல் பாருங்க. அந்த காஷ்மீருடைய சாலைகள் மூடப்பட்ட பொழுது அங்குள்ள பள்ளிவாசல்களில் சில முஸ்லிம்கள் அழைத்து அவர்களுக்கு உணவு கொடுத்து, இருக்கிறதுக்கு இடம் கொடுத்து, சில பேரை மருத்துவமனைக்கு சேர்த்து விட்டு இவ்வளவும் பண்ணிருக்கிறாங்க. சரி, அதே காஷ்மீர் மக்கள் தான் அவங்கள கொலை செய்ய முற்பட்டாங்க.
இப்ப கூட இந்த தீவிரவாதம் நடந்த பிறகு கூட அங்க இருக்கிற டூரிஸ்டர்கள்லாம் சர்ச்சில் தான் இது சர்ச்சிங் மசூதியில தான் கூப்பிட்டு வச்சு அங்க எல்லாம் அடைக்கலம் கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஆவணங்கள்லாம் வந்திருக்கு, வீடியோஸ் எல்லாம் வந்திருக்கு. இஸ்லாமியர்கள் அடைக்கலம் கொடுத்துருக்காங்க.
ஆமா, நான் கூட இன்னைக்கு Facebookல ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு பெண்மணி, ராஜஸ்தான் சார்ந்த ஒரு பெண்மணி, ஒரு காஷ்மீர் மக்களுடைய ஒரு கிராமத்துல ஒரு வீட்டுல இருக்கிறாங்க. பாருங்க, நான் இவரோட இருக்கிறேன், இவர் வந்து எனக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, பெட்ஷீட் எல்லாம் புதுசா வாங்கி கொடுத்தாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. இதுல என்ன விஷயம்னா, நியூஸ்ல நம்ம பார்த்தோம், ஆறாயிரம் ரூபாய் இருந்த டிக்கெட்டு அறுபத்தையாயிரம் ரூபாய் மாறிடுச்சு ஏர்லைன்ஸ் டிக்கெட். அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கணும், உடனே ஃப்ரீ பிளைட் அனௌன்ஸ் பண்ணிருக்கணும். அவங்க அதுல ஏறி அந்தந்த மாநிலத்துக்கு போங்க, சேஃப்டியா போங்க. அது வேற ஒரு நியூஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப ஆக மொத்தத்துல ஒரு இடர்பாடு வரும் பொழுது அவங்களோட துணை நிற்கணும் அப்படிங்கறதுல முஸ்லிம்கள் தெளிவா இருக்கிறோம். ஏன் அடிப்படையில அவர்கள் வந்து மருத்துவமனைகள்ல மற்ற இடங்கள் எல்லாம் வந்து உதவி செய்யணும் அப்படிங்கிறத முன்னிறுத்தி தான் அவர்கள் உதவி செஞ்சுட்டு வராங்க. அதுல வந்து மனித நேயத்தை வந்து பறைசாட்டணும் அப்படிங்கறதுனால பேரிடர் காலங்கள்ல பொதுவா முஸ்லிம்கள் இறங்கி உதவி செய்வதற்கான காரணம் என்னன்னா, ஒரு உயிரை வாழ வைத்தால் உலகத்தில் உள்ள எல்லோரையும் வாழ வைத்ததுக்கு சமம்னு சொல்றதுனால அந்த அடிப்படையில தான் அது ஜாதி மதம் பார்க்காமல் எந்தவித இன அடிப்படையிலையும் மொழி அடிப்படையிலும் பார்க்காம சரியாக செய்ய வேண்டும் என்பது மிக முக்கியமான செயல். இன்னைக்கு கூட சமீபத்துல இன்னைக்கு இந்த இது நடந்துட்டே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில பல்வேறு இடங்கள்ல இதை பற்றி உண்டான விழிப்புணர்வை மக்களுக்கு தந்துட்டு இருக்காங்க. அந்த வன்முறை செயலில் ஈடுபட்டவர்கள் இஸ்லாமியர்களாக அவர்கள் குறிப்பிடுவதல்ல, இது மதத்தை சார்ந்தல்ல, இஸ்லாமியர் என்று குறிப்பிடுவதல்ல, அவர்கள் யாராக இருந்தாலும் சரி அது தவறு என்பதை எங்களுடைய வெள்ளிக்கிழமை தினங்கள்ல வந்து மேடைகள் இருக்குது, ஜும்மா மேடைகள் என்று சொல்லி.
ம்.
கேக்குதுங்களா?
கேக்குது கேக்குது, பேசுங்க.
வெள்ளி வெள்ளிக்கிழமைகள்ல வந்து ஜும்மா மேடை என்று அதற்கு சொல்லப்படும். அதுல வந்து இமாம்களாகிய எங்களை போன்றவர்கள் ஒரு அரை மணி நேரம் மக்களுக்கு விழிப்புணர்வு தருவோம். இன்னைக்கு தலைப்பு என்னன்னு சொன்னா, காஷ்மீர் தாக்குதல் கண்டிக்கத்தக்கவை அல்லது கண்டிக்கப்பட வேண்டியவை என்ற தலைப்புல தான் இன்றைக்கு குறிப்பே வந்திருக்கு. அப்ப அதுல ஒரு சின்ன குறிப்பை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். யார் ஒருவன் வந்து ஒரு கூரான ஆயுதத்தை ஒரு மார்க்கெட் வழியாவோ ஒரு சந்தை வழியா எடுத்துட்டு போனா அந்த கூர்மையான பகுதியை மூடிக்கொள்ளட்டும் அல்லது கைகளை வைத்தாவது பாதுகாத்துக் கொள்ளட்டும். ஏனென்றால் அந்த கூர்மையான பகுதி அடுத்தவர்களுக்கு கீறல் ஏற்படுத்துமானால் அது கூட நீங்க பொறுப்பாயிராதீங்க, அடுத்தவங்களுக்கு அப்படி ஆவரமாய் நடந்துக்காதீங்க என்று ஒரு கூர்மையான ஒரு பொருளுக்கே சொல்லப்படுது. ஆயுதம் அல்ல, ஏதோ ஒரு கூர்மையான பொருள், ஒரு ஈட்டி அந்த மாதிரி. அப்படி இருக்கும்போது ஒரு உயிரை பற்றிய நம்ம விஷயங்களை நம்ம கவனிச்சு பார்க்கணும். இது இல்லாம அஹ் நீங்க தினமும் பார்க்கலாம், ஈவினிங் நேரத்துல மசூதிகள்ல வந்து குழந்தைகளை ஓதி பார்ப்பதற்காக நிறைய தாய்மார்களும் பெரியவங்களும் வருவாங்க. குழந்தை பயந்துடுச்சு, குழந்தை வந்து சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அவர்கள் நம்ம மேல வைக்கிற நம்பிக்கை என்னன்னா மத அடிப்படையில வச்சு வராங்க. அந்த பாய்கிட்ட போய் ஓதி பார்த்தா நல்லா இருக்கும், தண்ணி ஓதி பார்ப்பாங்க, இதெல்லாம் நடக்கும். இப்ப அந்த நேரத்தில் கூட அவர்கள் வேறு மதம் சார்ந்திருந்தாலும் நம்மளை நாடி வரும் பொழுது அந்த குழந்தைகளை நம்ம குழந்தைகளா பார்த்து, அந்த இடர்பாடுல இருக்கிற சிக்கி இருக்கிறவங்க நம்மள உள்ளவங்களா பார்த்து, நோயாளிகள் எல்லோருக்குமே நாம வந்து அது சரியா செய்யறோம். அப்போ ஆக மொத்தத்துல இன்னைக்கு இந்தியாவுல வந்து ஒரு பண்டிகை வந்தா பயப்பட வேண்டியதா இருக்குது, ஒரு நல்ல நாள் வந்தா பயப்பட வேண்டியதா இருக்குது, மசூதிகள் ஏதாவது செஞ்சிருவாங்களோ, சர்ச்சு தேவாலயங்கள் ஏதாவது செஞ்சிருவாங்களோ என்று பயப்பட வேண்டிய சூழ்நிலை. சமீபத்தில் ஒரு ஜெயின் கோயிலுக்கு கூட வந்த ஆபத்தை நீங்க வந்து நியூஸ்ல எல்லாம் பார்த்திருக்கலாம். அப்ப ஒரு பதட்டத்துடன் நாங்க மட்டும் இல்ல, முஸ்லிம்கள் மட்டுமல்ல, அல்லது வந்து கிறிஸ்துவர் மட்டுமல்ல, இந்துக்கள் உட்பட இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ இந்த வன்முறை செயலை எப்படி போய் நீங்க வந்து ஒரு மதத்து ரீதியா சேர்க்க முடியும் என்பதை நான் இந்த நேரத்துல கேள்வியா கேட்டுக்கிறேன்.
ஹோலி பண்டிகை வந்தப்ப கூட அந்த இது மசூதி எல்லாம் திரை போட்டு மூடினாங்க யூபியில, அதை பாத்தீங்களா?
ஆமா ஆமா, உலக நாடுகளே அதை பார்த்துச்சு, இந்தியா மட்டும் பார்க்கல, உலக நாடுகளே பார்த்துச்சு.
ம்.
இப்போ ஒரு பண்டிகைன்னா மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆனா ஒரு பண்டிகை வரும் பொழுது பயம், கோபமா இருக்குது. அதுவும் நீங்க பார்த்திருக்கலாம், சில பள்ளிவாசல்கள் மேலே ஏறி அவர்கள் கோஷம் போட்டதும், அந்த பள்ளிவாசல் மேல ஏறி அவர்களுடைய கொடிகளை ஆட்டி கொண்டிருந்ததும் நீங்க கவனமா பார்க்கணும். ஆஹ் ஆமா ஆமா, அந்த இதெல்லாம் செஞ்ச செயல்கள்லாம் நம்ம பார்க்கும் பொழுது இது எதை கொண்டு போகுது? இப்ப நான் அதை தான் மறுபடியும் சொல்றேன், அவர்கள் செஞ்சதுனால எங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அல்லது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இந்துக்களை நான் குறை சொன்னேன்னா நான் ஒரு முட்டாள்.
கண்டிப்பா.
அவர்களுடைய தனிப்பட்ட செயல் தனிப்பட்ட செயல் தான். அது மாதிரி வன்முறையாளர்கள் அவர்களுடைய செயல் தனிப்பட்ட செயல் தான், அது எந்த விதத்தில் ஏற்க முடியாது. அதை நீங்க மீண்டும் சொல்வது ஒரு மத சாயம் பூசும் பொழுது என்ன ஆகும்? அந்த மத சாயம் பூசும் பொழுது அவர்கள் மீது வெறுப்புணர்வு உண்டாகும். நான் ஓப்பனா சில விஷயம் சொல்றதா இருந்தா, வீட்டு வாடகைக்கு போய் முஸ்லிம்கள் கேட்டா சில இடத்துல வீடு இல்லைன்னு சொல்லிடுறாங்க.
இது உங்களுக்கு தெரியும் ஏங்கிறதையும் நான் சொல்றேன். ஏன்னா சில காரணங்களை அவங்க சொல்லும் பொழுது இது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரியான செயலா தானே இருக்குது. சில மக்கள்லாம் விருப்பப்பட்டு அவங்க தந்துறாங்க, சில மக்கள் தரதும் கிடையாது. இப்ப இதெல்லாம் கவனத்துல நம்ம கொள்ளும் பொழுது இந்த வெறுப்புணர்வை இந்த மூ இதன் மூலமாக, இந்த வன்முறை செயல் மூலமாக இன்னும் பெரிய ஒரு வன்முறை உண்டாக்குவதற்கான கருத்து மோதல்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்கிறது தான் ரொம்ப ஒரு தெளிவான விஷயம். நம்ம நிறைய சொல்லலாம் இந்த விஷயத்துல. ஒவ்வொருத்தரும் தர பேட்டி நமக்கு ஒரு அந்த பேட்டியெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையிலே ஆறுதல் தருது. நான் லாஸ்டா கூட இப்போ ஒரு பேட்டி பார்த்தேன் பிபிசி தமிழ்ல, ஜெய்ஸ்ரீ சென்னை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, ஆங்கிலத்துல தான் கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த பெஹல்காமுடைய பகுதிக்கு போறதுக்கு ஒரு கொஞ்ச நேரம் இருக்கும், அதாவது நாங்க போய் ரீச் ஆக போறோம் அப்படின்னு இருக்கும்போது ஒரு ஐந்து குண்டு சத்தங்கள் கேட்டுச்சு. அந்த இடத்துக்கு உங்களுக்கு தெரியும், நீங்க நியூஸ்லயும் பார்த்துருப்பீங்க, நடந்து போகணும் இல்லைன்னா குதிரை போன்ற விஷயத்தை வச்சு போகணும். அந்த குதிரை சவாரி தொழிலாளிகள் வேகமா ஓடி வந்து அங்க போயிடாதீங்க, உங்க உயிர் போயிரும், திரும்ப போயிருங்கன்னாங்க. ஒருவேளை உண்மையிலே இவனுங்க சொல்ற மாதிரி ரூமர் கிளப்பி விட்ட மாதிரி அந்த பெண் பேர் ஜெயஸ்ரீ, உள்ள பிள்ளைங்க இருக்காங்க, ஒரு கணவர் இருக்காங்க, அஞ்சாறு பேர் இருந்திருக்காங்க. இந்துக்கள் அவனுங்க சொல்றதா இருந்தா இவங்க அந்த மக்கள் சப்போர்ட்டிவா இருந்தா இவங்கதான் இந்துக்கள்னு சொல்லி சுட்ட வச்சிருக்கலாமே, அப்படி செய்யல, திரும்பி போயிருங்கன்னாங்க. அதே மாதிரி காஷ்மீர்ல எங்கெல்லாம் சுற்றுலா பயணிகள் இருந்தாங்களோ அவங்கள எல்லாத்தையுமே அந்தந்த டாக்ஸி டிரைவர்கள் பாதுகாத்து கொண்டு வந்து வீடுகள்லயும் மசூதிகளையும் வச்சு திருப்பி திருப்பி இன்னைக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நீங்க சென்னையில இருந்து இன்னைக்கு நேத்து வந்தவங்க எல்லாம் சென்னை ஏர்போர்ட்ல வந்தவங்க எல்லாம் கொடுத்த பேட்டிகளை கூட நீங்க தாராளமா பார்க்கலாம். இப்படி சொன்னா சொல்லிட்டே போலாம். ஆக மொத்தத்தில் இந்த வன்முறை செயல் வந்து கண்டிக்கத்தக்கது தவிர ஒரு மதத்தை சாயம் பூச வேண்டாம் அப்படிங்கறதான் ஒரு விஷயம். ரெண்டாவது, அரசாங்கத்தினுடைய ஒரு கவனக்குறைவு என்பதையும் நீங்க நம்ம கவனத்தில் வச்சுக்கணும்.
இந்த த்ரீ செவன்டி நீக்கிட்டா வன்முறையே இருக்காது. அங்க யார் வேணாலும் போய் இடம் வாங்கலாம், விற்கலாம். ஆஹ் அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பான ஒரு சூழல் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அது குறித்து
அதாவது அந்தந்த இடத்துல வந்து அவங்களுடைய உரிமைகள் வந்து என்னைக்குமே பறிக்கப்படக்கூடாது இல்லையா? என்னைக்கு வந்து அந்தந்த உரிமைகள் பறிக்கப்படுகிறதோ அங்கதான் வந்து வன்முறைகளும் அங்கதான் வந்து அந்த உரிமைகளை பெறதுக்காக வேண்டி சில நல்ல வழியிலையும் போராடுவாங்க, ஒரு சில பேர் தவறான வழியில போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆகையினால வந்து அந்த பகுதியில வந்து ஒரு முதலமைச்சரையே பாதுகாப்பு அஹ் சம்பந்தமான ஒரு ஆலோசனை நடக்கும்போது முதலமைச்சரே அழைக்கப்படலை. அப்ப முதலமைச்சரே அழைக்கப்படாத பொழுது இந்த த்ரீ செவன்டிங்கிறது ஒரு கண் துடைப்பான ஒரு இதுதான். அவர்கள் அந்த அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க மக்கள், இந்த சிறப்பு அந்தஸ்தை நீக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ அவங்க வந்து பாதுகாப்பா இருந்தாங்க, இல்ல இப்ப எப்படி இருக்குது என்று பார்க்கும் பொழுது நம்ம வந்து ஒரே ஒரு விஷயத்தை தான் கவனத்துல வச்சுக்கணும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இந்தியாவுக்கு வந்த பின்னாலதான் அந்த பகுதியில பதற்றமான சூழ்நிலை அதிகமா இருக்குது அப்படிங்கிறதையும் சில புள்ளி விவரங்களை நம்ம பாக்குறோம். அதனால இந்த முன்னூத்தி எழுபது சட்டப்பிரிவு
ஆனா இவ்வளவு நாளா தீவிரவாதம் அங்க இல்லையே.
இப்பதானே ஃபர்ஸ்ட் டைம் தீவிரவாதம் வந்திருக்கு.
எப்படி புரியல?
இவ்வளவு நாள் இப்ப அங்க தீவிரவாதம் இல்லையே, நடக்கலையே இவ்வளவு நாளா. த்ரீ செவன்டி ரெண்டாயிரத்தி பத்து.
இல்ல இவ்வளவு நாளா நடக்கலன்னு இல்லை.
ஆஹ்
அதாவது ஆட்சி பொறுப்புன்னா இந்த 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 அஞ்சு வருஷம் இப்போ வந்து அதை பாக்காதீங்க. நான் கடந்த பத்து ஆண்டுகளை சேர்த்து சொல்லிட்டு இருக்கேன். புல்வாமா தாக்குதல் எப்போ நடந்தது, அதை நீங்க கவனத்துல வைக்க வேண்டிய செயல் தானே.
பத்தொன்பது.
அதைத்தான் நான் சொல்றேன். ஆமா, அதைத்தான் சொல்றேன் நான். அப்ப அங்கங்க வந்து எந்த கரெக்டான விஷயங்களை சரியா செய்யணும். அது முன்னால் இருந்த ஆளுநர் சொல்றாரு இல்லையா, அது வந்து தரை வழியா அவங்கள கூட்டிட்டு போவோம்னா நாற்பது ராணுவ வீரர்களை வான்வழி மார்க்கமா கூட்டிட்டு போலாம் நான் சொன்னேன், எந்தவித பதிலும் வரல அப்படின்னு அவரு ஒரு மீடியால பேட்டி கொடுத்ததெல்லாம் இன்னைக்கு இருக்குது. அப்ப அதை நம்ம என்ன செய்ய முடியும்? இப்ப இங்க நீங்க இந்த அந்தஸ்தா தனி பிரிவா அந்த லேண்டுடைய விஷயமா அந்த மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து இங்க அதெல்லாம் பேச்சு. எப்படியாவது முஸ்லீம்கள் அங்க யார் நிறைய இருக்காங்கன்றீங்க? முஸ்லீம்கள். காஷ்மீர் ஃபைல்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு, காஷ்மீர் ஃபைல்ஸ் படம் வந்துச்சு.
முஸ்லிம். ஆமா.
அந்த படத்தெல்லாம் வந்து யாருமே வந்து எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்க்க. எம்புரான்ங்கிற படம் வந்த உடனே அதுல இவங்களை குறிப்பிட்டு சில வசனம் அதை மட்டும் துடிக்கிறாங்க, நீங்க இந்துக்களை காயப்படுத்தியாச்சு இந்த வார்த்தை. அப்ப ஒருத்தருக்கு வந்தா தக்காளி சட்னி, இன்னொருத்தருக்கு வந்தா ரத்தமாங்கிற மாதிரி இப்ப இது கேள்வி எல்லாம் கேட்க வேண்டியதா இருக்கே. நம்ம முன்னூத்தி எழுபது சிறப்பு அந்தஸ்துங்கிறது ஒரு பூச்சாண்டிக்கான வேலை இது. அப்ப அதெல்லாம் நம்ம கவனத்துல வைக்கும் பொழுது பார்க்கும் பொழுது எல்லாத்துலயுமே குறிப்பா இந்த இஸ்லாமியர்களை இந்த நாடை விட்டு எப்படி துரத்திடலாம், அவங்களை எப்படி சிஏ என்ஆர்சியா இருக்கட்டும், முத்தலாக் தடை சட்டமா இருக்கட்டும், வக்ஃபு திருத்த மசோதாவுடைய விஷயமா இருக்கட்டும், அல்லது வந்து டெல்லியில அந்த சிஏ என்ஆர்சி ஷாயின் பாக்கூடிய அந்த கலவரத்துடைய வீடியோ பிபிசி கவர் பண்ணியிருக்காங்க. அதுல பாருங்க, கையில எல்லாம் கம்பு எடுத்துக்கிட்டு கல் எடுத்துக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு போறவங்க தெரு தெருவா இருக்கிறாங்க. இப்ப இதையெல்லாம் அரசாங்கம் கண்டிச்சு ஒரு எம்பி எத்தனையோ மாநிலத்துல ஆட்சி செய்து இந்த பாரதிய ஜனதா கட்சி ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ யாராவது ஒருத்தர் இதை கண்டிச்சு இது மாதிரி செஞ்சாங்க தப்புன்னு வருதா? இல்ல. ஆனா ஒரு முஸ்லிம் தெருவுல தொழுதாரு, தெருவுல தொழுவுறதுக்கா நீங்க உங்களுக்கு என்ன இங்க வந்து மஸ்ஜித் இல்லையா உங்களுக்கு அப்படின்னு ஒருத்தவங்க எல்லாம் கேள்வி கேட்கும் பொழுது அப்ப ஒரே விஷயம் என்னன்னா, இத்தனை இந்த இத்தனை பத்தாண்டுகளுக்கு மேலான ஆட்சியில முழுக்க முழுக்க பிரிவினைவாதம் பிரிவினைவாதம், முஸ்லிம் வெறுப்புணர்வு, சிறுபான்மை நலத்துடைய எல்லாத்துடைய உரிமை பறித்தல்னு இருக்கு. வி சி வேணுகோபால் பேசும்போது சொல்றாரு, கிட்டத்தட்ட எழுநூத்தி இருபத்தி ஆறு கத்தோலிக்க திருச்சபைகளுடைய சர்ச்சுகள் சேதாரமாகப்பட்டிருக்கிறது, அது கணக்கே இல்லை, அது வரவே இல்லைங்கிறாரு. சரி, நான் இவ்வளவும் விஷயத்தை கேட்டுட்டு இவர்கிட்ட கேட்கிறேன், அஸ்ஸாம் பத்தி எரிஞ்சிச்சு, ஒரு ராணுவ அதிகாரியினுடைய மனைவி நிர்வாணப்படுத்தப்பட்டு ஒரு பெண் என்று பார்க்காமல் அவளை கொடுங்கோல் சொன்ன எப்படி
மணிப்பூர் மணிப்பூர் மணிப்பூர்.
சாரி மணி மணிப்பூர் மணிப்பூர் வெரி குட். அந்த மணிப்பூர்ல வந்து ஒரு ஆஹ் ராணுவ வீரர் மனைவி என்று கூட பார்க்காம அந்த ராணுவ வீரர் மனைவியை வந்து நிர்வாணப்படுத்தி உலக அரங்கிலேயே இந்தியாவை கேவலப்படுத்தியிருக்கிறாங்க. இந்தியா தலை குனிந்த அந்த நேரம் இதெல்லாம் இவ்வளவு நடந்துச்சு, இதையெல்லாம் இவ்வளவு தீவிரமாக இவங்க பேசல அப்படிங்கிறப்போ மறுபடியும் எங்களுக்கு ஒரு இந்திய நாட்டு குடிமகனாக முஸ்லீமாக நான் சிந்திப்பது எங்களைத்தான் குறி வைக்கிறாங்களோ, அடுத்து நாங்க போயிட்டா கிறிஸ்துவர்களை, ஏன்னா ஆர்கனைசருங்கிற பத்திரிகை ஆர் எஸ் எஸ் உடைய பத்திரிகையில இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை கண்டினியூ பண்ணி ஒரு இது சொல்லியிருக்காங்கன்னா, கத்தோலிக்க திருச்சபைக்கு தான் இந்தியாவுல அதிகமான நிலப்பரப்பு, அடுத்து வக்ஃபு திருத்தத்துக்கு அப்புறம் இதை கொண்டு வராங்க.
ம்.
அப்ப இன்னும் மறுபடியும் எங்களுக்கு என்ன ஸ்ட்ராங்கா தோணுதுன்னா, இந்த ஆட்சி வந்து இந்திய மக்களுடைய நலனை பற்றி யோசிக்குதா, அல்ல இந்த ஆட்சி வந்து மற்ற ஏனைய விஷயங்களை பத்தி யோசிக்கிறதுல அதிக கவனம் செலுத்துதா?
கொண்டுட்டு வராங்க.
இது மாதிரி சாயங்களை பூசி பூசி மக்களை வந்து திசை திருப்பி இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர் மத்தியில வந்து கலவரங்கள் உண்டாக்குவதற்கான சூழ்நிலைகள் இவர்கள் ஏற்படுத்துகிறாராங்கிறத அச்சம் ஒரு இந்திய குடிமகனா நான் எதிர்பார்க்கிறேன்.
ம். இந்துக்கள் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் மட்டுமல்ல, இந்துக்களுக்கே இங்க வந்து பாதுகாப்பட்ட சூழ்நிலை தான் இருக்கு. இந்துக்கள்னா அவங்க பாணியில அவங்க வேற எங்க இருக்காங்க, உயர் சாதிக்காரங்க மட்டும்தான் இந்துக்கள். மற்றவங்க எல்லாம் வந்து அவங்க வாக்குச்சாவடிக்கு மட்டும்தான் இந்துக்கள்னு சொல்லிக்குவாங்க, மற்ற இடம்லாம் அவங்கள வந்து இந்துக்கள்னு சொல்லிக்கிறாங்க.
விரைவில் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க கண்டிப்பா, அவங்க எதுக்கு இவங்களை பயன்படுத்துறாங்கிற செய்தி அவங்க புரிஞ்சுக்குவாங்கிறது என்னுடைய ஆழமான நம்பிக்கை. ஏன்னா இந்திய மக்கள் வந்து மற்றவர்கள் போல அல்ல. ஏன்னா இந்திய மக்கள் வந்து எப்பவுமே மொழி கலாச்சாரத்துல எல்லாம் வந்து மிகவும் உன்னதமானவர்கள்.
ம்.
மிகவும் வந்து எல்லா நாடுகளிலும் நம்ம இந்திய நாட்டை சார்ந்த அறிவாளிகள் தான் ஒரு இடத்துல இருக்காங்க இல்லையா? கூகுளினுடைய சிஓ யாரு? நம்முடைய சுந்தர் பிச்சை இருக்கிறாங்க.
தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு மக்கள்.
ஆமா, அது அதையும் சொல்லுங்க குறிப்பா, அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
தமிழ்நாடு வந்து ரொம்ப உஷாரா இருக்கு எப்பவுமே. தமிழ்நாடு வந்து இன்னைக்கு மாநில உரிமையில கூட நம்ம வந்து பின்தங்கல. அதையும் வந்து கண்ணியத்துக்குரிய முதல்வர் வந்து எப்படி வாங்கணுமோ அப்படிங்கிற ஒரு பாடத்தை முழு இந்தியாக்கே கத்து கொடுத்திருக்காரு அப்படிங்கிறதையும் நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன்.
ஆமா. கற்றுக்
ஆமா, ஏன்னா இது வந்து ஒரு செய்தி நான் சொல்றேன். நீங்க தந்தை பெரியாருடைய போட்டோ பின்னாடி இருக்குது, அவருடைய போட்டோவை பார்த்துதான் நினைவுபடுத்துகிறேன். நம்முடைய தந்தை பெரியாரா இருக்கட்டும், அதை தொடர்ந்து வந்த பேரறிஞர் அண்ணாவா இருக்கட்டும், கலைஞரா இருக்கட்டும், அதுக்கு பிறகு வந்த அத்தனை திராவிட சித்தாந்தங்களும் வந்து தமிழ்நாட்டுல உறுதியா இருக்கனால இன்னைக்கு நான் ஒரு மீடியால உங்கள்ட்ட தைரியமா பேசிட்டு இருக்கேன். இந்த தி மீடியால வந்து ஒரு ஒரு உரிமையோடு நான் பேசி கொண்டிருக்க காரணம் இருக்குன்னு சொன்னா அது அவர்களுடைய
ஆமா ஆமா. இங்க பேசுற மாதிரி உத்தரப்பிரதேசத்துல பேச முடியாது, பீகார்ல பேச முடியாது. இங்க பேசுறது இந்த பேச்சு இங்கதான் பேச.
ஆமா ஆமா ஆமா. அதனால வந்து அதையுமே நான் ஞாபகப்படுத்த விரும்புறேன். தமிழ்நாடு வந்து மொத்த இந்தியாவுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மீலாது விழாக்கள், தமிழ்நாட்டுல வந்து இந்த தர்காக்களுடைய உருஸ் கந்தூரி எல்லாம் நடக்கும். அதுல எல்லாம் நம்ம மக்களும் ஒண்ணு சேர்ந்துக்கிறதும், அவர்கள் உணவு பரிமாறுற விஷயத்துல ஒண்ணு சேர்றதும், அதே போல முக்கிய திருவிழாக்கள் போன்ற நேரங்கள்ல அவங்களுக்கு தண்ணி, அதே போல அவர்களுக்கு உண்டான பொருட்களை கொடுத்து அவர்களை கண்ணியப்படுத்துறதையும் நாம பாரம்பரியமா வச்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கிறோம். இது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் வந்துட்டா நம்முடைய இந்த சிந்தனை ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பரவுமானால், அதாவது தென் இந்தியாவை போல வட தமிழ் வட இந்தியாவும் மாறுமானால், அந்த சிந்தனைகளை யோசிச்சு அவங்க என்ன பண்ணுமோ பண்ணிக்குவாங்க.
நன்றி தோழர், நம்ம அரங்குக்கு வந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி.